வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாஞ்சில் நாடன் அவர்களின் சிறுகதை ஒன்றில் வீரிய முருங்கை மரம் நடும் விழா ஒன்று நிகழ்கிறது. அதில் ஊர் பாடகருக்கு நெடுநாள் கழித்து பாட வாய்ப்பு கிடைக்கிறது. பாடல் புத்தகம் கையிலிருந்து பிடுங்கப்படும் வரை மனிதர் பாடி தீர்க்கிறார். எனக்கு பாடல் புத்தகம் மிகவும் முக்கியம். அதனால் உரையை சீக்கிரமாக முடிக்க முயல்கிறேன். 2010க்கான சாகித்ய அகாடமியின் விருது அறிவிப்பை கேள்விப்பட்டவுடன் தமிழ் இலக்கிய சூழலில் ஒரு உற்சாக துள்ளல் ஏற்பட்டது. அதன் ஒரு சிறு அசைவுதான் இந்த பாராட்டு விழா. விருதுகள் பல வழங்கப்பட்டாலும் இந்திய அரசினால் இந்திய மொழி படைப்பாளிகளுக்கு வழங்கப்படும் சாகித்ய அகாடமியின் விருது ஒரு முக்கிய அங்கீகாரமாய் கருதப்படுகிறது. ஒரு இந்திய பிராந்திய மொழி எழுத்தாளருக்கு கிடைக்கும் உயர்ந்தபட்ச அங்கீகாரம் இது என்று கூட சொல்ல முடியும். இந்த முறை அந்த விருது மிக தகுதியான ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. இதை கொண்டாடவே நாம் இங்கு கூடியிருக்கிறோம். இந்த விழாவை ஒருங்கிணைத்திருக்கும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் குறித்து ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் அடிப்படையில் தமிழ் இலக்கிய ஆர்வமுடைய இளைய தலைமுறையினரின் குழு. எழுத்தாளர் ஜெயமோகன் எழுத்தின் மூலம் நாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம். ஆகவே அவரின் முக்கிய நாவல்களில் ஒன்றான விஷ்ணுபுரத்தின் பெயரை சூட்டிக் கொண்டோம். பின்தொடரும் நிழலின் குரல்கள் என்று கூட பெயர் வைத்திருக்கலாம். ஆனால் பேச்சாளர்கள் 4 முறை எங்களை சுட்டிக்காட்டினாலே பேச்சு நீண்டுவிடும். எனவே விஷ்ணுபுரம் போதுமானதாக இருக்கிறது. எழுத்தாளர் ஜெயமோகனின் வழிகாட்டுதலில் விஷ்ணுபுர இலக்கிய வட்ட நண்பர்கள் தமிழ் இலக்கிய முன்னோடிகளை கௌரவிப்பதிலும் இலக்கிய உரையாடல்களை ஒருங்கிணைப்பதிலும் ஈடுபடுகிறோம். அண்மையில் கோவையில் மூத்த எழுத்தாளர் ஆ. மாதவன் அவர்களுக்கு விஷ்ணுபுரத்தின் முதல் விருது வழங்கப்பட்டது. அதற்கு அடுத்த முக்கிய நிகழ்வாக இன்றைய விழா நடந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியன், வள்ளுவன், சங்கப்புலவர்கள், கம்பன், இளங்கோ, பாரதி, புதுமைப்பித்தன் வரிசையில் இங்கே இன்றும் தமிழ் இலக்கியம் பொலிந்து கொண்டிருப்பதை அறியாமலே இருக்கும் இன்றைய இளைய தலைமுறையினர் பலரின் மத்தியில் விஷ்ணுபுர இலக்கிய வட்டம் ஒரு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் திகழும் என்பதும் என் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் பெயரில்தான் நாஞ்சில் நாடன் அவர்களும் எங்களோடு நெருங்கி பழகுகிறார் என்று நம்புகிறோம்.
முதன் முதலாக இந்த எளிய குழுவின் அழைப்பை ஏற்று இங்கே நாஞ்சில் நாடன் அவர்களை பாராட்டி வாழ்த்த வந்திருக்கும் பார்வையாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இலக்கிய கூட்டங்களுக்கு மட்டுமே எந்த ஒரு கட்டாயமின்றி பார்வையாளர்கள் வருகிறார்கள் என்று நம்புகிறேன். இலக்கியம் சராசரி தமிழரின் வாழ்வில் இரண்டாம் பட்ச இடத்தை கூட பெறவில்லை என்பதுவே நிஜம். இதை நாம் ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவராக மாற்றிக்கொண்டிருக்கிறோம் என்பதில் ஐயமில்லை. உங்கள் அனைவரையும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். எழுத்தாளர், நாடக கலைஞர், கட்டுரையாளர், குறும்பட இயக்குனர், பத்திரிகை ஆசிரியர் என பல அடையாளங்களை கொண்டவர் ஞானி அவர்கள். இந்தியன் எக்ஸ்பிரஸில் மிக கௌரவமான உதவி ஆசிரியர் வேலை கிடைத்தது. கலக நாடகம் போட்டார் என்று வேலை நீக்கம் செய்யப்பட்டார். தளராமல் தன் நிலைப்பாட்டில் உறுதியாக நின்ற ஞானி இன்று வரை கலகக்காரர். சமகாலத்தில் முக்கியமான அரசியல் விமர்சகர். பரீட்சா என்ற நாடகக் குழுவை 30 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். பலூன்கள் போன்ற நாடகங்களை எழுதியிருக்கிறார். பெரியாரிய நோக்குள்ளவர். பாஸ்கர் சக்தி அவர்களுடன் இணைந்து கேணி அமர்வுகளை நடத்தி வருகிறார். அவரை இந்த விழாவுக்கு வருக வருக என வரவேற்கிறேன். 1972 ராமு காரியட் இயக்கிய நெல்லு என்கிற மலையாள படத்தில் ஒளிப்பதிவு செய்தபடி திரையுலகுக்குள் நுழைந்தவர் திரு பாலு மகேந்திரா. அந்த முதல் படத்திற்கே தேசிய விருது கிடைத்தது. அவரது திரை வாழ்க்கையின் 30வது ஆண்டு நெருங்கவிருக்கிறது. ஓலங்கள், மூன்றாம் பிறை, வீடு, சந்தியாராகம் போன்றவை சாதனை படங்கள். ஒளிப்பதிவில் வண்ணமயமான உலகையும் கதைகளில் யதார்த்தத்தையும் உருவாக்கியவர் பாலு மகேந்திரா. அவரின் கனவுகள் இன்றும் அவரின் மாணவர்கள் வழியாக திரைகளில் வண்ணமாய் ஒளிந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அவரை வரவேற்கிறேன். திரு ராஜேந்திர சோழன் தமிழின் முக்கியமான யதார்த்தவாத சிறுகதை ஆசிரியர் என அறியப்படுகிறார். 1982 வெளிவந்த 8 கதைகள் என்ற தொகுதி மூலம் பரவலாக அறியப்படலானார். அஸ்பகோஷ் என்ற பெயரிலும் எழுதியிருக்கிறார். மனித மனங்களின் காமத்தையும் வன்முறையையும் உள்ளார்ந்த தனிமையையும் சொல்லக்கூடிய முக்கியமான கதைகள் அவருடையன. தமிழினி வெளியீடாக ராஜேந்திர சோழன் கதைகள் என்ற பெருந்தொகுப்பு வெளிவந்துள்ளது. ராஜேந்திர சோழன் ஒரு மார்க்சிய களப்பணியாளரும் கூட. அவரது மார்க்சிய அழகியல் என்ற நூல் தமிழினி வெளியீடாக வரவுள்ளது. அவரை வரவேற்கிறேன்.
திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தமிழின் முக்கியமான நாவலாசிரியர், சிறுகதை ஆசிரியர், கட்டுரையாளர். தொடர்ந்து இணையத்திலும் பல முக்கியமான பத்திரிகைகளும் எழுதி வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். கண்மணி குணசேகரன் அவரது புத்தகங்களை அச்சிடும்போது கொஞ்சம் மண்ணையும் மையில் சேர்த்து அச்சிடுவார்கள் போல. அவரின் கதைகளிலும் கவிதைகளிலும் மண் வாசனை வீசிக்கொண்டே இருக்கிறது. அவர் எழுத்தில் உலவும் மனிதர்களை கூட நம்மால் முகர்ந்து பார்க்க முடியும். தமிழின் சிறந்த இளம் எழுத்தாளர்களில் ஒருவர். கடலூர் வட்டாரத்திலிருந்து அதிக எழுத்தாளர்கள் வந்ததில்லை. ஜெயாந்தனுக்கு பிறகு கண்மணி குணசேகரனே மிக முக்கியமான எழுத்தாளராக கருதப்படுகிறார். அவரை வரவேற்கிறோம். அவருடைய முக்கியமான புத்தகங்களாக தலைமுறை கோபம், காற்றின் பாடல் போன்ற கவிதை தொகுப்புகள், உயிர் தண்ணீர், ஆதண்டார் கோயில் குதிரை, வெள்ளருக்கு போன்ற சிறுகதை தொகுதிகள், அஞ்சலை மற்றும் நெடுஞ்சாலை என்ற இரு நாவல்களும் வந்துள்ளன. சுஜாதாவின் டாக்டர் நரேந்திரனின் வினோத வழக்கு நாடகம் பூரணம் விஸ்வநாதனால் நடிக்கப்பட்டது. அது அவருக்காக எழுதப்பட்ட நாடகம். ஆனால் அதை டெல்லியில் ஒருவர் நடித்த போது சுஜாதாவே அதுதான் சிறப்பாக இருந்தது என்றார். அந்த நாடக நடிகர் பாரதி மணி. டெல்லியில் உயர் பதவியில் இருந்தவர் KR மணி. பாரதி படத்தில் பாரதியாருக்கு தந்தையாக நடித்த பின்பு பாரதி மணி ஆனார். நாகர்கோயில் பார்வதிபுரம் இவரது சொந்த ஊர். இவர் உயிர்மையில் எழுதிய கட்டுரை தொகுப்பு பல நேரங்களில் பல மனிதர்கள் என்ற நூலாக வெளிவந்துள்ளது. அவரை வரவேற்கிறோம். விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் வெறும் வாச வட்டமாக மட்டுமில்லாமல் இலக்கிய பங்களிப்பு ஆற்றும் குழுவாகவும் இருத்தல் வேண்டும் என்ற எண்ணத்தின் பேரில் இவ்விழாவில் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்தின் உறுப்பினர்கள் சார்பில் நாஞ்சில் நாடன் அவர்களை வாழ்த்தி பேச ராஜகோபாலன் அவர்களை கேட்டுள்ளோம். ராஜகோபாலன் பரந்த வாசிப்பு அனுபவம் கொண்டவர், கூரிய இலக்கிய ரசனையும் உடையவர். அவர் எழுத்தாளராக முயற்சி செய்து சில கட்டுரைகளை எழுதி ஜெயமோகன் அவர்களிடம் காண்பிக்க அவர் பார்த்துவிட்டு இன்னும் எழுதுங்கள் என்று சொல்லி முடித்து விட்டார். ஜெயமோகன் எழுதிய மிகச் சிறிய இலக்கிய விமர்சனம் அதுதான் என்ற புகழை இது பெறுகிறது. இன்று முதல் முறை இலக்கிய கூட்டத்தில் பேச இருக்கும் ராஜகோபாலன் அவர்களை இன்னும் பேசுங்கள் என்று நம்மை கேட்க வைக்கட்டும். அவரை வருக வருக என வரவேற்கிறேன்.
இணைய தமிழ் முயற்சிகளை அங்கீகரிக்கும் விதமாகவும் ஊக்குவிக்கும் விதமாகவும் நாஞ்சில் நாடன் அவர்களை குறித்த தமிழ் விக்கிபீடியா கட்டுரையை அப்படியே இங்கே வாசிக்க முடிவு செய்துள்ளேன். நாஞ்சில் நாடன் பிறப்பு டிசம்பர் 31, 1947, வீரநாராயணமங்கலம், கன்னியாகுமரி மாவட்டம். நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளர்களில் ஒருவர். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். வேலையின் காரணமாக பல ஆண்டுகள் மும்பையில் வாழ்ந்தார். தற்போது கோயம்புத்தூரில் வாழ்ந்து வருகிறார். நாஞ்சில் நாடன் நகைச்சுவையும் சமூக விமர்சனமும் இழையோடும் படைப்புகளுக்காக புகழ் பெற்றவர். தமிழ் மரபிலக்கியத்தில் உள்ள தேர்ச்சி இவரது படைப்புகளில் வெளிப்படும். கம்பராமாயணத்தில் ஆழமான ஈடுபாடு கொண்டவர். தெய்வங்கள் ஓநாய்கள் ஆடுகள் என்ற சிறுகதை தொகுதி மூலம் புகழ் பெற்றார். தலைகீழ் விகிதங்கள் இவரது முதல் நாவல். இவரின் மிக முக்கியமான அடையாளம் நாஞ்சில் நாட்டு வட்டார வழக்கிலான எழுத்து நடை. தலைகீழ் விகிதங்கள் நாவலை இயக்குனர் தங்கர் பச்சான் சொல்ல மறந்த கதை என்ற பெயரில் திரைப்படமாக்கி இருக்கிறார். 2010ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதெமி விருது இவரது சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதை தொகுப்பிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இவரது நாவல்கள் தலைகீழ் விகிதங்கள், மாமிச படைப்பு, என்பிலதனை வெயில் காயும், மிதவை, எட்டு திக்கும் மத யானை, சிறுகதை தொகுதிகள் தெய்வங்கள் ஆடுகள் ஓநாய்கள், வாக்கு பொறுக்கிகள், உப்பு, பேய்கொட்டு, பிராந்து, சூடிய பூ சூடற்க, கவிதை மண்ணுள்ளி பாம்பு, கட்டுரைகள் நஞ்சென்றும் அமுதென்றும் ஒன்று, நதியின் பிழையென்று நறும்புனல் இன்மை, தீதும் நன்றும். நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். தவிர்க்க முடியாத காரணங்களால் அழைக்கப்பட்ட சில பேச்சாளர்களால் வந்து கலந்து கொள்ள முடியவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வரவேற்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.